நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனை நாம் ஆராதிக்கிறோம். கிருபையுள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறோம். தேற்றுகிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம். பொறுப்பெடுக்கிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம். மகத்துவமான தேவனை நாம் ஆராதிக்கிறோம். ஜீவனுள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறோம். தேற்றுகிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம். பொறுப்பெடுக்கிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம். மகத்துவமான காரியத்தை நம் வாழ்க்கையில் செய்கிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் பெரியவர், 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 பெரியவர் அப்பா. கிருபையுள்ளவரே, நீர் பெரியவர். இரக்கமுள்ளவரே, நீர் பெரியவர். மகத்துவம் உள்ளவரே, நீர் பெரியவர். உன்னதமான தேவனே, நீர் பெரியவர். உண்மையான தேவனே, நீர் பெரியவர். மகத்துவமான தேவனே, நீர் பெரியவர், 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 பெரியவர் அப்பா. ஹாதா ராபா லானா மாக்கா ஷேகே ரேபே கோலோபோ ஷாதிபியோ கரபலபோ. ஆவியானவரே, நீர் பெரியவர், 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 பெரியவர். ராஜாதி ராஜாவே, நீர் பெரியவர். தேற்றுகிற ராஜாவே, நீர் பெரியவர். பொறுப்பெடுக்கிற ராஜாவே, நீர் பெரியவர். மகத்துவமான காரியத்தை செய்கிற ராஜாவே, நீர் பெரியவர். உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற தேவனே, நீர் பெரியவர், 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 பெரியவர் அப்பா. ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். கிருபையுள்ள ராஜாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தேற்றுகிற ராஜாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பொறுப்பெடுக்கிற ராஜாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வழி நடத்துகிற ராஜாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பலப்படுத்துகிற ராஜாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, அருமையான இந்த மதிய வேளைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. கர்ப்பத்தின் கனிக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபித்து வருகிறோம். தேவனுடைய பிரசன்னமும் வல்லமையும் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் தொடும்படியாய் நடத்தப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீர் பெரியவர், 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 பெரியவர். உண்மையாகவே கர்த்தர் துன்பத்தின் நாட்களில் அற்புதத்தை செய்கிற தேவன் அவர். ஏன்னா அவரால் கூடாதது ஒன்றுமில்லை. சரியான நேரத்தில் அற்புதத்தை செய்கிறவர், நெருக்கடியான நேரத்தில் அற்புதத்தை செய்கிறவர். நீங்களும் நானும் எல்லாவற்றையும் மேற்கொள்ளும்படி நம்முடைய வாழ்க்கையில் தேவன் அற்புதத்தை செய்கிறவராக இருக்கிறார். அதனால் எந்த சூழல்லையும் எப்பேற்பட்ட பலவீனமான சூழல் நம்மளை சூழ்ந்தாலும் அவர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்கிறார். ஒரு வசனத்தை நம்ம அதிகமாக வாசித்து நம்ம ஜெபிக்க போகிறோம் ஆதியாகமத்தில். ஏன்னா கர்த்தர் தான் பிள்ளைகளை அடையாளபூர்வமான சுதந்திரமாக நம்ம வாழ்க்கையில் கொடுக்கிறார்.
சரியான ஏற்ற காலத்தில் கர்த்தர் பிள்ளைய ஒரு மகிமையான தருணத்தில் சாராளுக்கு தேவன் கொடுத்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்ய போகிற அற்புதம் நீங்களும் நானும் நினச்சி பார்க்க முடியாத ஒரு பெரிய அற்புதமாக இருக்கும். அதுவும் அந்த அற்புதத்தினுடைய பலன் ஏற்ற காலத்தில் தேவ மகிமையோடு கூட, தேவ பிரசன்னத்தோடு கூட அதை நீங்களும் நானும் பார்க்கும்படிக்கு தேவன் அதை அடையாளப்படுத்தி கொடுப்பார். சில நேரத்தில் துவண்டு போகிற நிலைமை வரும். எப்படி இதை மேற்கொள்ள போகிறோம் என்ற ஒரு சூழலும் வரும். ஆனாலும் ஆண்டவர் அற்புதமாக சந்தித்து நிலைமைகளை மாற்றி அவருடைய பிரசன்னத்தில் நடத்த அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலையும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நிச்சயம் செய்வார். 21 2ஆம் அதிகாரம் வேதாகமம் இருந்துச்சு அப்படின்னா ஆதியாகமம் புஸ்தகத்தில் 21ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. தேவன் எவ்வளோ பெரிய அற்புதமானவர் என்பதை அந்த வசனத்தின் ஊடாக நம்மால் பலமாய் புரிந்து கொள்ள முடியும். சில சூழலில் மனிதர்கள் எல்லாம் நமக்கு கிடைக்காது, நம்முடைய வாழ்க்கையில் நடக்காதுன்னு சொல்லும்போது தேவன் அற்புதமாக அதை நம்முடைய வாழ்க்கையில் அடையாளப்படுத்தி கொடுக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். அப்படியே உங்கள் வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் தேவன் நிச்சயம் செய்வார். வசனம் சொல்லுகிறது, கர்ப்பம் செத்து போன நிலைமையில், இதுக்கப்புறம் வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு நிலைமையில் ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்ய தேவன் போதுமான தேவனாக இருக்கிறார். சாமுவேல்ல 1:10 ரொம்ப அவளுடைய ஜெபத்தை கேட்டு, இருதயத்தை ஊற்றி ஜெபிச்சதை கேட்டு தேவன் செய்த அற்புதத்துக்கு அளவே இல்லை. ஒருவேளை இதை இந்த லைவை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க, திருமணமாகாமல் இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போவே நீங்கள் கால் பண்ணலாம். அவங்களுக்காக ஜெபிக்க தயாராக இருக்கிறோம். தேவன் அவங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார், அவங்க குடும்பத்தில் அற்புதத்தை செய்வார், அவங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவன் அற்புதத்தை செய்வார், ஏற்ற காரியத்தில் தேவன் அற்புதத்தை செய்வார். தொடர்ந்து நம்ம ஜெபிப்போம். 21 2வது வசனத்தை மையப்படுத்தி நம்ம ஜெபிக்க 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 அந்த ஜெபத்துக்கு ஒரு பெரிய பலன் இருக்குன்றதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். தேவன் அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை அந்த சாராளுக்கு தேவன் கொடுத்தார். ஆபிரகாம் எந்த அளவுக்கு தேவனுக்குள்ளே இருந்தாரோ அதே அளவுக்கு அவருடைய வாழ்க்கையில் அற்புதத்தை அவர் பார்த்தார்.
நீங்களும் நானும் அற்புதத்தை பார்க்கணும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து அப்படியே நம்ம ஸ்தோத்திரம் பண்ணுவோம். உங்களுக்காக ஒரு சில காரியம், நிறைய பேர் குழந்தை இல்லாதவர்கள் குறித்து, அந்த நெருக்கடியில் இருக்கிறவர்களை குறித்து அநேக கர்த்தருடைய பிள்ளைங்க எனக்கு டெக்ஸ்ட் பண்ணியிருக்கீங்க. நான் விசுவாசிக்கிறேன். நாங்கள் தொடர்ந்து அவங்களுக்காக நாங்கள் ஜெபித்து வருகிறோம். கர்த்தர் அவங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்யும்படி, கர்த்தர் அவங்களுக்கு பலமாய் இறங்கும்படி, அவங்க நிலைமை மாறும்படி, ஆண்டவரே நீர் உதவும்படியாய், தகப்பனே நீர் உதவுகிற தேவனாய் இருக்கிறபடியாய், ஒரு பெரிய அற்புதம் அங்கே காணப்படும்படியாய் இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம். இல்லை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரே ஒரு காரியம், கர்த்தருடைய சுதந்திரத்தை, கர்த்தர் கொடுக்கிற அந்த ஒளியும் மர கன்றை எந்த விதமான தடையும் இல்லாமல் ஒவ்வொருவரும் பார்க்கும்படி, ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளும்படி, கர்ப்பத்தின் கனியில் ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் அவங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் செய்யும்படிக்கு நீங்களும் நானும் மனதார ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிப்போம். இப்படி ஜெபிக்கும்போது தேவன் அவங்க வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிற அந்த அற்புதத்திற்கு ஒரு அளவே இல்லாமல் இருக்கும். கர்த்தர் நல்லவர். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஒரு விஷயம் மாத்திரம் நம்ம இருதயத்தில் வைத்துக் கொள்வோம். அவங்க முதிர் வயதாக இருந்தாங்க. சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்த காலத்தில் அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றார். ஆபிரகாமுக்கு ஒரு குமாரனை பெற்றார். உங்கள் கணவருக்கு ஒரு குமாரனையோ ஒரு குமாரத்தியையோ நீங்கள் பெற்று கொடுக்கிற ஒரு அடையாளத்தை தேவன் நிச்சயம் செய்வார். ஆண்டவர் நிச்சயம் அந்த அற்புத பாதையில், அந்த அற்புத திட்டத்தில் ஆண்டவர் உங்களை கொண்டு போவார். நிறைய பேர் அது முடியாது, அது சாத்தியமே இல்லை, அப்படி நடக்காது, உனக்கு கர்ப்பம் செத்து போன நிலமையில நீ இருக்க, உன் சூழல் ரொம்ப மோசமான நிலமையில இருக்குது அப்படின்னு யார் என்ன சொன்னாலும் எப்படி சொன்னாலும் நீங்களும் நானும் அதை நம்பாமல் விசுவாசிக்காமல் அவரை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, அந்த குறித்த காலத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் கொடுப்பீராக. உங்கள் வாழ்க்கையில் அந்த குறித்த காலத்தை கர்த்தர் கொடுப்பீராக. நெருக்கடிகள் மாற, தேவைகள் அற்புதம் நடக்க, தேவனுடைய அனுக்கிரகத்தில் நிலைத்திருக்க, தேவனுடைய பிரசன்னத்தில் நிலைத்திருக்க, தேவனுடைய மகத்துவத்தில் நிலைத்திருக்க, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனோடு கூட எல்லாவற்றிலும் கைகோர்த்து, அவரால் முடியாதது ஒன்றும் இல்லை, என் தேவனால் கூடாதது ஒன்றும் இல்லை, என் தேவனால் ஆகாதது ஒன்றும் இல்லை, என் தேவன் அற்புதத்தை செய்கிறவர், என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறவர், என் ஆண்டவர் மகத்துவமான காரியத்தை செய்கிறவர், என் ஆண்டவர் என்னை பலப்படுத்தி நடத்துகிறவர், என் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில தடைகளை மாற்றுகிறவர், குழந்தையில அற்புதத்தை செய்கிறவர், கர்ப்பத்தில் அற்புதத்தை செய்கிறவர். இயேசுவின் நாமத்தினால அப்பா நீர் அற்புதத்தை செய்கிற தேவன் ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, அப்பா நீங்க அற்புதத்தை செய்கிற ஆண்டவர்.
அடைக்கலமான தேவனாகிய கர்த்தர் என் நிலைமைகளை மாற்றி என்னை வழி நடத்துகிற தேவன், எனக்காக எதையும் செய்து முடிக்கிற தேவன், எனக்காக எப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தையும் அடையாளப்படுத்துகிற தேவன். ஆண்டவரே, நீ பெரியவர், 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 பெரியவர்னு சொல்லி நல்லா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருப்பேன். அந்த குறித்த காலம் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடப்பதாக, என் மருமகன் வாழ்க்கையில குறித்த காலம் நடப்பதாக, என் மகளுடைய வாழ்க்கையில அந்த குறித்த காலம் நடப்பதாக. ஆண்டவரே, அவனுக்கு அவள் ஒரு குமாரனை பெற்றால்னு வேதத்துல பார்க்கிறோமே அப்பா. குமாரனை பெறுகிற ஆசீர்வாதம், குமார்த்தியை பெறுகிற ஆசீர்வாதம், கர்ப்பத்தின் கனி, அந்த பலன், அந்த பலன், அந்த பலன் இயேசுவின் நாமத்தினால உண்டாகட்டும், இயேசுவின் நாமத்தினால உண்டாகட்டும். மகத்துவம் உள்ளவரே ஸ்தோத்திரம், மகிமை உள்ளவரே ஸ்தோத்திரம். தேவனுடைய அனுக்கிரகத்தினால ஒரு மிக ஒரு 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 அடையாளபூர்வமான ஆசீர்வாதம் வெளிப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த வேலையில் தடைகள் மாறட்டும் ஆண்டவரே. அற்புதத்துல ஒரு பெருக்கம் உண்டாகட்டும்ப்பா. அதிசயமான காரியத்துல ஒரு பெருக்கம் உண்டாகட்டும்ப்பா. தேவனுடைய காரியம் பலமாய் நடக்கட்டும் ஆண்டவரே. அப்ப நீங்க உதவி செய்கிற தேவன் ஆண்டவரே, உதவி செய்கிற தேவன் ஆண்டவரே, பலப்படுத்துகிற தேவன் ஆண்டவரே, உன்னதமான தேவன் ஆண்டவரே, வெட்கத்துக்கு பதிலாக பலனை கொடுக்கிற தேவனாகிய கர்த்தர் நீங்கப்பா எங்க வாழ்க்கையில. ஆண்டவரை நோக்கி பார்த்து, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை நோக்கி பார்த்து, பலப்படுத்துகிற கிறிஸ்துவை நோக்கி பார்த்து, எங்க பிள்ளைங்க மலடிகள் அல்ல. கர்த்தர் தொட்டார்னா, கர்த்தர் கொடுத்தார்னா, இந்த மலட்டு தன்மையின் அடையாளம் எங்கள் பிள்ளைகளை துரத்த போகிறது இல்லை, என் குடும்பத்தை துரத்த போகிறது இல்லை. இயேசுவின் நாமத்தினால எந்த பொல்லாப்பும் எங்கள் குடும்பத்தை துரத்த போகிறது இல்லை இயேசுவின் நாமத்தினால. நல்ல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்ம ஸ்தோத்திரம் பண்ண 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 இப்படி சொல்லி ஜெபிக்க ஜெபிக்க, ஆதியாகமம் 21:2 அதை நம்ம சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணணும். ஏன்னா இது நடந்த காரியம், இது ஒரு உண்மையான காரியம், இது கர்த்தர் செய்து முடித்திருக்கிறார். கர்த்தர் ஏற்ற காலத்தில், குறித்த காலத்தில் ஒரு குமாரனை பெற்று எடுக்கும்படி, ஒரு குமார்த்தியை பெற்று எடுக்கும்படி ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலையும் தேவன் அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்ய போதுமான தேவனாக இருக்கிறார். சில பேர் நினைப்பாங்க, இது எப்படி சாத்தியம், இது எப்படி நடக்கும், வாய்ப்பே கிடையாது, வயசாயிடுச்சு. ஒரு சிலர் சொன்னாங்க, இல்லை பாஸ்டர், எனக்கு கர்ப்பப்பையில் நிறைய பிரச்சனை இருக்குது, அது எக்கச்சக்கமான பிரச்சனை எனக்கு கர்ப்பப்பையில் இருக்குது பாஸ்டர், எனக்கே தெரிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் எனக்கு குழந்தை பிறக்காது அப்படி. அப்போ நான் அவங்ககிட்ட அதான் நான் சொன்னேன், உங்களுக்கு நீங்கள் சொல்கிறது உண்மை சிஸ்டர், நீங்கள் உண்மையான விஷயத்த சொல்கிறீங்க, ஆனால் உண்மையை தாண்டி ஒரு சத்தியம்னு ஒன்று இருக்குது.
உண்மைக்கு இருக்கிற அந்த பவரை தாண்டி, உண்மைக்கு இருக்கிற அந்த வலிமையை தாண்டி, உண்மைக்கு இருக்கிற அந்த சகலவிதமான நன்மையை தாண்டி, நான் நல்லா புரிந்து கொள்ளுங்க, கர்த்தர் நீங்கள் உங்கள் கூட தான் இடைப்படுறாரு. உண்மையை தாண்டி நிறைய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்வார். கர்ப்பம் செத்து போனது சாராளுடைய வாழ்க்கையில் உண்மைங்க. கர்ப்பம் செத்து போனது சாராளுடைய வாழ்க்கையில் உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஆண்டவர் அந்த உண்மையை மாற்றினாரு. அந்த உண்மைக்கு மாற்றாக நான் தான் காண்பிச்சாரு. உண்மைதான் ஃபைனலாக ஜெயிக்குங்க. ஆனால் உண்மையை ஜெயிக்கிறவர் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடக்காதுன்னு ஏதாவது ஒரு உண்மை இருக்குன்னா, நீ அவமானத்திலே தான் சாகணும்னு ஒரு உண்மை இருக்குன்னா, நீ கடன்காரனாகவே சாகணும்னு ஒரு உண்மை இருக்குன்னா, நீ எல்லாத்துலேயும் தோற்று ஒன்றுமில்லாமல் போகணும்னு ஒரு உண்மை இருக்குன்னா, அந்த உண்மையை மாத்திர ஒருத்தர் உயிரோடு இருக்கிறார். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் அந்த உண்மையை மாற்றினார். அந்த உண்மை மாற்றப்பட்டது. அந்த உண்மை பயந்தது. அந்த உண்மை ஆச்சரியப்பட்டது. அந்த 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 உண்மைக்கு என்ன பண்றதுனே தெரியல, இதெல்லாம் இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு அந்த உண்மை யோசிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு. அந்த உண்மை சிந்திக்கிற அளவுக்கு ஒரு காரியம் நடந்துச்சு. இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் உங்ககிட்ட சொல்றாரு, இந்த உலகம் உங்கள் வாழ்க்கையில் இதுதான் உண்மை, இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்தி உங்கள் வாழ்க்கையை முடிச்சிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் அதை நினச்சே வேதனைப்பட்டு, அதை நினச்சே கஷ்டப்பட்டு அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு விட்டுறாதீங்க. அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிடாதீங்க. அதை தாண்டி உங்கள் வாழ்க்கையில் தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை வச்சிருக்கிறார். அதை தாண்டி ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அடையாளத்தை வச்சிருக்கிறார். அதை ஆண்டவர் அற்புதமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்படி செய்வார். அது மாத்திரமல்ல, அதை நீங்கள் பார்க்கும்படி கர்த்தர் செய்வார். ஒரு சில நேரத்தில் நான் யோசிப்பேன், இது எப்படி சாத்தியம், இது எப்படி நடக்கும், இது நடக்க வாய்ப்பு இருக்கா, இதுக்கான சாத்தியக்கூறுகள் ஒன்றுமே இல்லையே, இது எப்படி நம்ம மற்றவங்களுக்கு சாட்சி சொல்கிறது, மற்றவங்களுக்கு அடையாளமாக சொல்கிறது, நம்ம வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு கேள்விக்குறி இருக்குது, நம்ம குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு கேள்விக்குறி இருக்குது, நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நிலைமை இருக்குது, இதெல்லாம் மாறுவதற்கு நம்ம என்ன பண்ணணும், எப்படி இதிலிருந்து மேற்கொள்ள போகிறோம், எப்படி இதிலிருந்து நம்ம ஜெயிக்க போகிறோம், எப்படி இதிலிருந்து நம்ம வெளியே வரப்போகிறோம். எஸ், நிறைய பேர் வலியோடும் வேதனையோடும் இருக்கலாம். ஆண்டவர் அற்புதம் செய்வார். இந்த குறுகிய நேரத்தில் உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா, மகன் பிரேயன் ஆண்டவர் கொடுக்கும்போது நிறைய சவால்கள் இருந்துச்சு, தேவைகள் அதை விட பயங்கரமாக இருந்துச்சு. அதை தாண்டி ஜெயிக்க முடியுமான்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்துச்சு. ஆனால் கர்த்தர் ஏற்ற நேரத்தில், சரியான தருணத்தில், நாங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பிள்ளையை ஆண்டவர் கொடுத்தார். அப்போ கர்ப்பத்தின் கனி அந்த ஆசீர்வாதத்துக்காக அழுதுகிட்டு இருக்கீங்க, ஜெபிச்சுட்டு இருக்கீங்க, என்ன பாஸ்டர் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தெரியாமல் ரொம்ப வலியோடும் வேதனையோடும் இருக்கீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். 22, 21ஆம் அதிகாரத்தில் 2வது வசனம் ஆதியாகமம், அதை ஜெபம் பண்ணு, சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணு. ஏசப்பா உங்களால் முடியாதது ஒன்றும் இல்லைப்பான்னு சொல்லுங்க. ஏற்ற காலத்தில் ஆண்டவர் செஞ்ச அற்புதம் எவ்வளோ பெருசு இந்த உலகத்துக்கு காண்பிக்கும்படி ஜெபிங்க. மகிமையான காரியம் உண்டாகும்படி ஜெபிங்க. வெக்கப்பட்டு விழுந்த இடத்துல, வெக்கப்பட்டு விழுந்து போன இடத்துல, இதுக்கப்புறம் இப்போ என்ன நடக்குமோ எங்கள் வாழ்க்கையில், இதுக்கப்புறம் என்ன எங்கள் குடும்பத்தில் நடக்குமோ, இதுக்கப்புறம் என்ன எப்படி நாங்கள் இதிலேருந்து வெளியே வருவோமோ, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்னு சொல்லி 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 உங்களை வேதனைப்படுத்தி உங்களை காயப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். பெரிய அற்புதம் நீங்களும் நானும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் நடக்க போகிறது. தேவன் அதை செய்வார். வானத்திலும் பூமியிலும் அற்புதத்தை செய்கிற ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்வார். உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா, மகத்துவமான தேவன் உங்களை அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் நடத்துவார்ன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னா, இந்த வசனத்தை இந்த நேரத்தில் நல்லா கண்களை மூடி, ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி யாருக்காக ஜெபிக்கணும்னு நினச்சினா நீங்கள் கால் பண்ணலாம். 9092144426 அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் ஜெபிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவங்க பேரை சொல்லும்போது அவங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் தயாராக இருக்கோம். தகப்பனே உமக்கு நன்றி, கிருபையுள்ளவரே உமக்கு நன்றி. இந்த லைவில் இணைஞ்ச ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கும், ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும். வலியோடும் வேதனையோடவும் இதிலிருந்து எப்படி வெளியே வருவோம், இதிலிருந்து எப்படி வெளியே வந்து ஜெயிப்போம், இதிலிருந்து வெளியே வந்து எப்படி அடுத்த கட்ட நகர்வுக்கு போவோம், தேவனுடைய சித்தத்தை தேவனுடைய திட்டத்தை எப்படி இந்த உலகத்துக்கு காண்பிப்போம், தேவனுடைய அடையாளத்தை இந்த உலகத்துக்கு எப்படி காண்பிப்போம். இவ்வளோ வலியோடும் வேதனையோடும் ஒவ்வொரு நாளும் நகர்ந்து கொண்டு இருக்கிறோமே, இவ்வளோ தேவையோடும் நெருக்கத்திலையும் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டு வரோமே, இதிலிருந்து ஒரு பெரிய மீட்பு உண்டாகாதா? இதிலிருந்து ஒரு பெரிய ஜெயம் உண்டாகாதா? இதிலிருந்து ஒரு பெரிய ஆசீர்வாதம் எங்களுக்கு உண்டாயிடாதா?
கர்த்தர் தாமே நிலைமையை மாற்றுவீராக. கர்த்தர் தாமே சூழலை மாற்றுவீராக. கர்த்தர் தாமே அடையாளங்களை ஆசீர்வாதமா, அடையாளங்களை மகிமையா, அடையாளங்களை மகத்துவமா, அடையாளங்களை மகத்துவத்தின் காரியமா கர்த்தர் நடத்துவீராக இயேசுவின் நாமத்தினால். குறித்த காலத்துல ஆண்டவரே, சாராள் கர்ப்பம் தரித்தது போல இந்த வலியோட வேதனையோட குழந்தை இல்லாத சூழலில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. அவங்க வாழ்க்கையில் அந்த குறித்த காலம் நடக்கட்டும் ஆண்டவரே. அந்த குறித்த காலத்தில் அற்புதம் நடக்கட்டும்ப்பா. குறித்த நேரத்தில் அற்புதம் நடக்கட்டும்ப்பா. குறித்த சூழலில் அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் நடப்பதா. கிருபை பாராட்டுங்க, தயவு பாராட்டுங்க, உங்க சித்தத்தில் நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். நல்லவர். தொடர்ந்து நம்ம ஜெபிக்கலாம். நம்ம ஜெபத்துக்கு ஆண்டவர் அற்புதமாய் உதவி செய்வார். நம்ம ஜெபத்துக்கு ஆண்டவர் துணையாக நிற்பார். நம்ம ஜெபத்துக்கு அவரே பலனாக நிற்பார். எவ்வளவு ஜெபம் பண்ண முடியுமோ ஜெபம் பண்ணுங்க. இன்றைக்கி நான் கொடுத்துருக்கிற இந்த குறுகிய நேரத்தில் உங்களுக்கு கொடுத்துருக்கிற வசனம் ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 2வது வசனம். குறித்த காலம் உங்களுக்கு இருக்கு. அற்புதம் செய்யும், நிச்சயம் அற்புதம் செய்யும். God bless you. Amen.